விவேகானந்தர் முதல் narendra modi வரை தவிர்க்க முடியாத இடமாக விளங்குவதுதான் குமரி கடலில் உள்ள விவேகானந்தர் பாறை. இந்தியாவின் தென்முனையான கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகளை சுண்டி இழுக்கும் முக்கிய அம்சம் நிறைந்ததுதான் விவேகானந்தர் மண்டபம். குமரி கடல் நடுவே ஒரு பாறையில் அமைந்திருக்கும் இந்த விவேகானந்தர் மண்டபம் இப்போது பிரதமர் மோடி வருகையை முன்னிட்டு இந்திய அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதுவும் சுமார் இருபத்தி நாலு மணி நேரம் பிரதமர் மோடி அங்கு அமர்ந்து தியானம் செய்ய இருப்பது அதிக முக்கியத்துவத்தை ஏற்படுத்தி உள்ள நிலையில் விவேகானந்தர் பாறை குறித்தும் அதன் மீது அமைந்திருக்கும் விவேகானந்தர் மண்டபம் குறித்தும் சிறப்பு தகவல்களை தெரிந்து கொள்வோம். சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் நாள்தோறும் பல ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். குமரி முனைக்கு சுற்றுலா வரும் பயணிகள் கட்டாயம் கண்டுகளிக்கும் இடங்களில் முக்கியமான ஒன்றுதான் விவேகானந்தர் பாறை. கடல் நடுவே அமைந்துள்ள இந்த விவேகானந்தர் பாறைக்கு பல கிலோமீட்டர் வரிசையில் நின்று படகு சவாரி செய்து சுற்றுலா பயணிகள் கண்டுகளிக்கின்றனர். குமரி கடல் நடுவே அமைந்துள்ள இந்த விவேகானந்தர் பாறைக்கு என்று தனி வரலாறு உள்ளது. பார்வதி தேவியும் சிவபெருமானும் ஒற்றை காலில் நின்ற இடம்தான் இந்த விவேகானந்தர் பாறை என புராணங்களில் தெரிவிப்பதாக கூறப்படுகிறது. மேலும் விவேகானந்தர் ஞானம் பெற்றதும் இதே இடம்தான் என்றும் கூறப்படுகிறது. இந்த விவேகானந்தர் பாறைதான் சுவாமி விவேகானந்தரின் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை கொடுத்ததாக கூறப்படுகிறது. புத்தரின் வாழ்வில் போதி மரத்திற்கு தனி இடம் இருந்தது போன்று சுவாமி விவேகானந்தரின் வாழ்விலும் இந்த பாறைக்கு சிறப்பு வாய்ந்த இடம் உண்டு என்று மக்கள் நம்புகின்றனர். விவேகானந்தர் பாறை இருக்கும் இங்குதான் இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் என முக்கடலும் இணைகிறது. விவேகானந்தர் தியானம் செய்த அந்த பாறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் விவேகானந்தர் மண்டபம் கட்டி முடிக்கப்பட்டது. அப்போதைய ஜனாதிபதி வி வி கிரி அவர்கள் இதனை திறந்து வைத்தார். அதன் பிறகு தமிழ்நாடு அரசின் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் சார்பில் விவேகானந்தர் பாறைக்கு படகு போக்குவரத்து தொடங்கியது. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் எவ்வளவு நேரம் காத்திருக்க நேரிட்டாலும் படகில் பயணித்து விவேகானந்தர் மண்டபத்தை காணாமல் செல்வதில்லை. விவேகானந்தர் பாறையில் அமைந்துள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் அவரது முழு உருவ வெண்கல சிலை இருக்கிறது. அந்த மண்டபத்தின் கீழ்த்தளத்தில் தியான அறை உண்டு. இந்த அறைதான் விவேகானந்தர் தியானம் செய்த இடமாக கருதப்படுகிறது. முழுக்க இருள் சூழ்ந்து இருக்கும் இந்த அறையில் எப்போதும் முழு அமைதி இருக்கும். அவ்வப்போது விஐபிக்கள் இங்கு வந்து சில நிமிடங்கள் தியானம் செய்வது வழக்கம். இங்குதான் பிரதமர் நரேந்திர மோடியும் தியானம் செய்யவிருப்பதாக கூறப்படுகிறது.